தியான உதவிக்குறிப்புகள். தியானம் என்றால் என்ன? எப்படி செய்வது? நான் யார்? ரமண மகரிஷியுடன் உரையாடல்கள். இவற்றிலிருந்து சில பகுதிகளை வழங்குகிறேன். முதலில் நான் யார்? தியானத்தை பற்றிய சில அறிவுரைகள். மகரிஷி: மனம் அமைதி அடையும் போது மூச்சு அடங்குகிறது. மூச்சு அடங்கும்போது மனம் அமைதி அடைகிறது. பிராணாயாமம், சுவாசக் கட்டுப்பாடு என்பது மனதை அமைதியுறச் செய்ய ஒரு பயிற்சிதான். சுவாசக் கட்டுப்பாட்டைப் போல் கடவுளின் உருவங்களின் மீது தியானம் செய்வதும், மந்திரங்களை உரைப்பதும், உணவை கட்டுப்படுத்துவதும் மனதை அமைதியுறச் செய்வதற்கான சகாயங்கள்தான். கடவுளின் உருவங்களின் மீது தியானம் செய்வதாலும் மந்திரங்களை உரைப்பதாலும் மனம் ஒருமுகமாகிறது. மனம் எப்போதும் அலைந்து கொண்டேதான் இருக்கும். ஒரு யானையின் தும்பிக்கையில் பிடித்துக்கொள்ள ஒரு சங்கிலியை கொடுத்தால் அது எப்படி அதை பிடித்துக்கொண்டு கூடவே வருகிறதோ, அப்படியே மனம் ஒரு நாமத்துடனோ ரூபத்துடனோ மும்முரமாக ஈடுபட்டிருக்கும்போது அதை மட்டுமே பிடித்து கொண்டிருக்கும். எண்ணில் அடங்காத எண்ணங்களின் வழியாக மனம் விரிவடையும் போது ஒவ்வொரு எண்ணமும் பலவீனமாகிறது. ஆனால் எண்ணங்கள் மனதில் தீர்ந்து போன பின் மனம் ஒருமுகமாகவும் வலிமையாகவும் ஆகிறது. இத்தகைய மனதுக்கு சுய விசாரணை எளிதாக ஆகும். எல்லா கட்டுப்பாடு விதிகளிலும் நல்ல தரமான உணவை மிதமான அளவில் உண்ணுவதைச் சார்ந்த விதிகள்தான் சிறந்ததாகும். இந்த விதிகளை பின்பற்றுவதால் மனதின் நல்ல சாத்வீகமான தன்மை அதிகரிக்கும். இது சுய விசாரணைக்கும் உபயோகமாக இருக்கும். ரமண மகரிஷியுடன் உரையாடல்களிலிருந்து சில பகுதிகள். ஒரு வருகையாளர் கேட்டார், என் மனம் 2-3 நாட்களுக்கு தெளிவாக இருக்கிறது, பிறகு 2-3 நாட்களுக்கு மந்தமாக மாறிவிடுகிறது. இப்படியே மாறி மாறி செல்கிறது. எதனால் இப்படி ஆகிறது?
மகரிஷி: இது இயல்பானதுதான். இது ஒளிமிகுந்த நல்ல குணம், அதிகமாக அலையும் குணம், மந்தமான குணம், இவை மூன்றும் மாறி மாறி செயல்படுவதாகும். மந்தமான குணம் இருக்கும்போது அதற்காக வருந்த வேண்டாம். ஆனால் சாத்வீகமான ஒளிர்வு இருக்கும்போது அதை கெட்டியாக பிடித்துக்கொண்டு அதன் பலனை சிறந்த முறையில் உபயோகித்துக் கொள்ளுங்கள். பக்தர்: தியானம், ஆழ்நிலை சிந்தனை என்றால் என்ன? மகரிஷி: சாதாரணமாக தியானம் என்ற சொல் ஒரு பொருளை பற்றி ஆழ்ந்து சிந்திப்பதை குறிப்பிடுகிறது. ஆனால் நிதித்தியாசனம், அதாவது ஆழ்ந்த உள்முக விசாரணை என்பது ஆன்ம சுயஸ்வரூபத்தை பற்றிய சுய விசாரணைக்கு உபயோகிக்கப்படுகிறது. விழிப்பு, கனவு, தூக்கம் என்னும் மூன்று நிலைகள் சொரூப ஞானம் உண்டாகும் வரையில் விடாமல் இருந்து வருகின்றன. சாதகரை பொறுத்தவரையில் தியானமும் நிதித்தியாசனமும் ஒன்றேதான். ஏனெனில் அவை இரண்டும் மூன்று நிலைகளைச் சார்ந்து உள்ளன. அவை பக்தியை ஒத்ததாகும். பக்தர்: தியானம் எப்படி செய்யப்பட வேண்டும்? மகரிஷி: தியானம் மனதை ஒருமுகப்படுத்துகிறது. மிகுந்த வலிமையான ஒரு கருத்து மற்ற எல்லாவற்றையும் அகற்றி வைக்கிறது. மனிதருக்கு மனிதர் தியானம் வேறுபடுகிறது. சிலருக்கு அது கடவுளின் ஒரு அம்சத்தின் மீது இருக்கலாம், அல்லது ஒரு மந்திரத்தின் மீது இருக்கலாம், அல்லது ஆன்ம சொரூபத்தின் மீது இருக்கலாம். இப்படி பலவிதம். இன்னொரு உரையாடல். பக்தர்: நான் நோயுற்றேன், என்னால் தியானம் செய்ய முடியவில்லை, அதனால் நான் மனச்சோர்வு அடைந்தேன். மகரிஷி: என்னால் ஆழ்ந்து சிந்தனை செய்ய முடியவில்லை என்ற இந்த எண்ணமே ஒரு தடங்கல்தான். ஏன் இந்த எண்ணம் எழ வேண்டும்? பக்தர்: ஒருவர் 24 மணி நேரமும் எண்ணங்கள் இல்லாமலே இருக்க முடியுமா? நான் தியானமே செய்யாமல் இருக்க வேண்டுமா? மகரிஷி: மணி நேரங்கள் என்றால் என்ன? அது ஒரு கருத்துதான். உங்களுடைய ஒவ்வொரு கேள்வியும் ஒரு எண்ணத்தால் தான் தூண்டிவிடப்படுகிறது. உங்களுடைய தன்மை சாந்தியும் சந்தோஷமும் ஆகும். சொரூப ஞானம் பெறுவதற்கு உங்கள் எண்ணங்கள்தான் தடங்கல்கள். ஒருவருடைய தியானம் அல்லது ஆழ்ந்த சிந்தனை என்பது தடங்கல்களை நீக்குவதற்குத்தானே தவிர சொரூபத்தை பெற அல்ல.
யாராவது தன் சொரூபத்தை விட்டு அகன்று இருக்கிறாரா? இல்லை. ஆன்மாவின் உண்மைத்தன்மை சாந்தி என்று பிரகடனம் செய்யப்படுகிறது. அந்த சாந்தி கண்டுபிடிக்கப்படாவிட்டால் அந்த கண்டுபிடிக்காதது ஆன்மாவுக்கு அந்நியமான ஒரு எண்ணம்தான். இத்தகைய அந்நிய கற்பனைகளை அகற்றுவதற்காகத்தான் ஒருவர் தியானம் செய்கிறார். எனவே ஒரு எண்ணம் எழுந்த உடனேயே அது அடக்கப்பட வேண்டும். எப்போது ஒரு எண்ணம் எழுந்தாலும் அதனால் தூக்கிச் செல்லப்படாதீர்கள். ஆன்மா மனச்சோர்வு அடைவதில்லை. அது குறையுள்ளதில்லை. அது எப்போதும் சந்தோஷமாக இருக்கிறது. அதற்கு மாறானதாக எழும் உணர்வு ஒரு எண்ணம்தான். அதற்கு உண்மையில் திண்மை ஏதும் இல்லை. எண்ணங்கள் இல்லாமல் இருங்கள். ஒருவர் ஏன் தியானம் செய்ய முயல வேண்டும்? ஆன்ம சொரூபமாக இருப்பதால் ஒருவர் எப்போதும் ஆன்ம ஞானம் அடைந்தேதான் உள்ளார். எண்ணங்கள் இல்லாமல் மட்டுமே இருங்கள், அவ்வளவுதான். இன்னொரு உரையாடல். பக்தர்: மனதை ஒருமுகச் சிந்தனையில் ஆழ்த்துவது பயிற்சிகளில் ஒன்றா? மகரிஷி: ஒருமுகச் சிந்தனை என்பது ஒரு பொருளை பற்றி யோசிப்பது இல்லை. அதற்கு மாறாக அது நமது உண்மை தன்மையை மறைக்கும் எல்லா எண்ணங்களையும் அகற்றுவதாகும். நமது எல்லா எத்தனங்களும் அறியாமையின் முகத்திரையை விலக்குவதற்குதான். இப்போது எண்ணங்களை அடக்குவது கஷ்டம் போல் தோன்றுகிறது. சீர்திருத்தப்பட்ட மேம்பாடு கொண்ட நிலையில் எண்ணங்களை அழைப்பதற்குதான் இன்னும் கஷ்டமாக இருக்கும். ஏனெனில் நினைப்பதற்கு என்ன பொருட்கள் உள்ளன? ஆன்மா மட்டும்தான் உள்ளது. பொருட்கள் இருந்தால்தான் எண்ணங்கள் செயல்பட முடியும். ஆனால் பொருட்கள் ஏதும் இல்லை. எண்ணங்கள் எப்படி எழ முடியும்? நம்முடைய பழக்கம் யோசிப்பதை நிறுத்துவது கடினம் என்று நம்மை நம்ப வைக்கிறது. இந்த தவறு கண்டுபிடிக்கப்பட்டால் ஒருவர் முட்டாள்தனமாக யோசனை செய்தவாறு அனாவசியமாக தம்மை சிரமப்படுத்திக் கொள்ள மாட்டார். இன்னொரு உரையாடல். ஒரு வருகையாளர் கேட்டார், மனதை கட்டுப்படுத்துவது எப்படி? மகரிஷி: மனம் என்று எதை குறிப்பிடுகிறீர்கள்? பக்தர்: நான் கடவுளை பற்றி நினைக்க உட்கார்ந்தவுடன் எண்ணங்கள் மற்ற பொருட்களுக்கு அலைந்து செல்கின்றன. நான் அந்த எண்ணங்களை கட்டுப்படுத்த விரும்புகிறேன்.
மகரிஷி: மனதின் தன்மை அலைவதுதான் என்று பகவத்கீதையில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவர் தமது எண்ணங்களை கடவுள் மீது அமையச் செய்ய வேண்டும். நீண்ட சாதனைக்கு பிறகு மனம் கட்டுப்படுத்தப்படும், நிலையாக நிற்கும். மனம் இங்கும் அங்கும் அலைவது என்பது மன வலிமைக்கு எண்ணங்களின் உருவில் ஏற்படும் சிதறலினால் உண்டாகும் பலவீனமாகும். ஒருவர் மனதை ஒரே ஒரு எண்ணத்துடன் இணைத்து கொண்டால் வலிமை சேமிக்கப்படுகிறது, மனமும் மேலும் வலிமையாகிறது. பக்தர்: மன வலிமை என்பதன் அர்த்தம் என்ன? மகரிஷி: மனத்தால் ஒரே ஒரு எண்ணத்தின் மீது கவனம் சிதறாமல் ஒருமுகமாக ஆழ்ந்திருக்க முடியும் ஆற்றல். பக்தர்: அதை எப்படி சாதிப்பது? மகரிஷி: பயிற்சியினால். ஒரு பக்தர் கடவுள் மீது ஆழ்ந்த சிந்தனை செய்கிறார். ஞான மார்க்கத்தை பின்பற்றும் ஒரு சாதகர் ஆன்மாவை நாடி தேடுகிறார். பயிற்சி இருவருக்கும் கடினம்தான். பக்தர்: ஒருவர் ஆன்ம சொரூபத்தை தேடுவதன் மேல் மனதை செலுத்தினால் கூட மிகுந்த நேரம் போராடிய பின்னர் மனம் அவரிடமிருந்து நழுவ ஆரம்பிக்கிறது. மிகுந்த நேரம் கடந்து போகும் வரை மனிதர் இந்த சில்மிஷத்தை உணருவதில்லை. மகரிஷி: அப்படித்தான் இருக்கும். முதல் நிலைப்படிகளில் நீண்ட இடைவெளிகளுக்கு பிறகு மனம் விசாரணைக்கு திரும்பும். பயிற்சி செய்ய செய்ய குறைந்த இடைவெளிகளுக்குப் பிறகு திரும்பும். கடைசியில் அது அலையவே அலையாது. அதற்கு பிறகுதான் உள்ளடங்கி செயலற்று இருக்கும் சக்தி வெளிப்படும். சாத்வீகமான சுத்தமான மனம் எண்ணங்கள் இல்லாமல் இருக்கிறது. ஆனால் உணர்ச்சி வசப்பட்ட மனம் முழுதும் எண்ணங்கள் உள்ளன. சாத்வீகமான மனம் உயிரோட்டத்தில் சேர்ந்து விடுகிறது. இன்னொரு உரையாடல். அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கும் திரு கெலியும் திருமதி கெலியும் அவர்களுடன் இருந்த மற்றவர்களும் வசதியின்மையாலும் மற்ற அசௌகரியங்களாலும் பாதிக்கப்படாமல் ஒருமுக சிந்தனை செய்வது எப்படி என்று தெரிந்து கொள்ள விரும்பினர்.
மகரிஷி: உங்களுடைய ஆழ்ந்த சிந்தனை சரியாக இருந்தால் அசௌகரியங்கள் உங்களை பாதிக்காது. அசௌகரியங்களை சட்டை செய்யாதீர்கள். மனதை நிலையாக தியானத்தில் ஆழ்த்தி வைத்துக் கொள்ளுங்கள். அசௌகரியங்களை பொறுத்து கொள்ளும் வலிமையும் பொறுமையும் இல்லாமல் நீங்கள் ஆன்ம ஞானம் பெற எப்படி எதிர்பார்க்கிறீர்கள்? எல்லா இடர்பாடுகளுக்கும் நடுவில்தான் ஆன்ம ஞானம் பெற வேண்டும். நீங்கள் உங்களை மிகவும் வசதிப்படுத்திக் கொண்டு படுத்துக்கொண்டால் பிறகு தூங்கிவிடுவீர்கள். தொல்லைகளை எதிர்கொள்ளுங்கள், ஆனால் உங்களை நிலையாக தியானத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். திருமதி கெல்லி சிறந்த விதத்தில் தியானம் செய்வது எப்படி என்று தெரிந்து கொள்ள விரும்பினார். மகரிஷி கத்தோலிக்கர்கள் செய்வது போல் ருத்ராட்சங்களை உபயோகப்படுத்தி ஜபம் செய்தது உண்டா என்று கேட்டார். திருமதி கெல்லி செய்தது இல்லை என்று பதிலளித்தார். மகரிஷி: கடவுள் அவரது குணங்கள் முதலியவற்றை பற்றி நினைத்திருக்கிறீர்களா? பக்தர்: இத்தகைய கருத்துக்களை பற்றி படித்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன். மகரிஷி: சரி, இதுவே புலன்களின் மூலம் வெளிப்படுத்தப்படாமல் மனதிலேயே சுழன்றால் அதுதான் தியானம். பக்தர்: நான் சொல்வது ரகசிய பாதை என்ற நூலிலும் நான் யார் என்ற நூலிலும் குறிப்பிடப்பட்டுள்ள தியானம். மகரிஷி: அதற்காக தீவிரமாக ஏங்குங்கள். பிறகு மனம் பக்தியில் கரைந்து போகும். கற்பூரம் எரிந்து போனவுடன் ஒன்றுமே மிஞ்சி இருப்பதில்லை. மனம்தான் கற்பூரம். அது துளிக்கூட மிஞ்சாமல் ஆன்ம சொரூபத்தில் ஒன்று சேரும்போது அதுதான் ஆன்ம சொரூப ஞானம்.